நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. ராசிபுரம் அருகே பள்ளி வளாகத்தை சுத்தம் செய்ய பள்ளி மாணவர்களை நிர்பந்தம் செய்யப்படுவதாக குற்றச்சாட்டு வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அண்ணாசாலை பகுதிகளில் அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த சூழலில் இப்பள்ளியில் பயிலும் மாணவர்களை பள்ளி வளாகத்தை சுத்தம் செய்ய நிர்பந்தம் செய்யப்படுவதாக பெற்றோர்கள் குற்றம் சாட்டி வந்தனர். இந்நிலையில் இன்று அப்பள்ளியில் பயிலும் மாணவர்கள் சிலரை கையில் துடப்பத்தை கொடுத்து பள்ளி வளாகத்தை சுத்தம் செய்வது போன்ற காணொலிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த காணொலியில் பள்ளி மாணவர்களை அங்கிருந்த ஆசிரியர் ஒருவர் தூய்மை செய்ய கூறுவது போன்ற காட்சிகள் அமைந்துள்ளது. பள்ளிக்கு பயில வரும் மாணவர்களை வகுப்பறைகளை தூய்மை செய்ய நிர்பந்தம் செய்யப்படுவது பெற்றோர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது குறித்து கல்வித்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ராசிபுரம் செய்தியாளர் ஸ்ரீனிவாசன்.